ஹதீஸ் நூற்றி அறுபத்தி ஆறு. அபூ சாயீத் என்ற அப்துல்லாஹிபின் முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையினால் கற்களை சுண்டுவதை தடை செய்தார்கள். அது வேட்டை பிராணியை கொல்லாது, எதிரியையும் தாக்காது, மேலும் அது கண்ணை பிடுங்கும், பல்லை உடைக்கும் என்று கூறினார்கள். புகாரி ஆறு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம், முஸ்லிம் ஒன்று ஒன்பது ஐந்து நான்கு ஐந்து ஐந்து. மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. இப்னு முகஃபல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் உறவினர் ஒருவர் கல்லை சுண்டி போட்டார். அதை தடுத்த இப்னு முகஃபல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கல்லை சுண்டி விளையாடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். மேலும் இது வேட்டைக்கும் உதவாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று கூறினார். அந்த உறவினர் மீண்டும் கல்லை சுண்டி போட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விட்டும் தடுத்துள்ளார்கள் என நான் நபி மொழியை கூறுகிறேன். பின்பும் நீ கற்களை சுண்டி விளையாடுகிறாயே, எந்த காலமும் உன்னிடம் நான் பேச மாட்டேன் என்று இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். புகாரி ஐந்து நான்கு ஏழு ஒன்பது, முஸ்லிம் ஒன்று ஒன்பது ஐந்து நான்கு ஐந்து ஆறு.